then the production, thank you so much, शन थैंक्यू सो मच देन रिओ बिकॉ आई वॉटींग सेकेंड टाइम सच्छा எனக்கு கரியர்ல பெஸ்ட் பாட்டு கொடுத்ததா அவங்க தான் ஸோ ஐ எம் லைக் ஆல்வேஸ் கிரேட்ஃபுல் யூ எனவே என்ன எல்லா இடத்துலையும் உருகி உருகின்னு சொல்லிதான் உருகி உருகி பண்ணுறேன் எனக்கு ரெகக்னைஷன் கொடுத்ததே ஆகா ஸோ தேங்க்யூ அண்ணா அப்புறம் அக்லி தி மேரேஜ்

வச்சிருக்கேன் சொன்னா அவரு எப்பவுமே எல்லாரும் கலாச்சிட்டே இருப்பேன் ஹீரோயின் மட்டும்தான் லைன் போடுவேன் ஹீரோயின் மட்டும்தான் இப்படின்னு வைப்பேன் ஹீரோ எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன் வெரி பார்க்கூப்பர் இந்த படத்தை பண்ண மாட்டீங்க பேசும் போதே பெண்கள் தான் அது ஒரு டேலண்ட்டா ஓகேப்பட அதை தாண்டி வாவ் இந்த போட்டு இந்த சொல்ல டிப்போ ப்ளே பண்ணிவில்லை நான் பண்ணலை நான் பார்த்தேன் யோ ஹண்ட்ரட் பர்சண்ட் எங்களுக்கு அரோலிஸ் ஆக்சுவலி நான் ரொம்ப நாள் Do it. நலுகிறேன் இன்னோ ப்ராப்பரா பட் எங்களுக்காக நீங்க ஹேட்டோனா பண்ணதே தி ரிசோர்ஸ் டு அண்ட் நல்ல ஒரு கொடுக்கலாமே